நான் என்கின்ற அகங்காரத்தை, ஆணவத்தை இல்லாமல் செய்தல். அடுத்த கணம் என்ன நடக்கும் என்றே எங்களால சொல்ல முடியாம இருக்கு. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. வயசுல இருந்து நீங்கள் எல்லாருமே பணிவாக நடக்க வேணும். எல்லாம் வல்ல மகாலட்சுமி அம்பிகையினுடைய பாதகமலங்களை வணங்கிக் கொண்டு இன்றைய நவராத்திரி ஆன்மீக உரையை ஆரம்பிப்போமாக. நவராத்திரியை முன்னிட்டு சிவகுரு ஆதீனம் நடாத்தி கொண்டிருக்கின்ற ஆன்மீக உரை வரிசையிலே நேற்றைய தினம் மகாலட்சுமி தேவியினுடைய முதல் நாள் பூஜையிலே பதட்டம் வருவது ஏன் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை பார்த்திருந்தோம். அப்ப ஏன் பதட்டம் வருகிறது, ஏன் மன அழுத்தம் வருகிறது, ஏன் குழப்பம் வருகிறது, டென்ஷன், ஸ்ட்ரெஸ், கன்ஃபியூஷன் என்றெல்லாம் ஆங்கிலத்துல சொல்ற எல்லாம் ஏன் வருகிறது, ஆங்ஸைட்டி, ஸ்டேஜ் ஃபியர், மேடைப்பயம். அப்ப அதற்கு என்ன தீர்வு என்பதைத்தான் நாங்கள் இன்றைய தினமும் நாளைய தினமும் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் தலைப்பு பணிய பணிய பாவம் அகலும். இது யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய யோகர் சுவாமிகளுடைய ஒரு வசனம். இங்க யாழ்ப்பாணத்துல வாழ்ந்த ஒரு மகான் யோகர் சுவாமிகள், அவருடைய வசனம் தான் இந்த பணிய பணிய பாவம் அகலும். இப்ப பணிய பணிய பாவம் அகலும் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? பணிவு. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை பணிவு. பணிவு என்பதை ஆங்கிலத்திலே ஹியூமிலிட்டி என்று சொல்லுவோம். ஒரு பணிவு, அடக்கம். பெரியவர்களுக்கு முன்னாலே, இறைவனுக்கு முன்னாலே நாங்கள் பணிவாக நடத்தல். அப்ப எவ்வளவுத்துக்கு நாங்கள் அதிகமாக பணிவாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு பதட்டம் வருவது குறையும். அப்ப நாங்கள் பணிவாக இல்லை என்றால், நான் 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 என்ற ஒரு அகங்காரத்திலே நாங்கள் இருப்போமாக இருந்தால் அடிக்கடி பதட்டம் வரும். ஏனென்றால் நான் என்ற அகங்காரத்திலே இருக்கும் பொழுது எங்களுக்கு எங்களோட ஈகோ, ஆணவம் அல்லது அகங்காரம் அதிகமா இருக்கும் போது நாங்கள் என்ன விரும்புவோம்? நாங்கள் எதிர்பார்க்கிற எல்லாம் நடக்கணும், அது சரியோ பிள்ளையோ நடக்கணும். அப்படி நடக்கலையேண்டா உடனே டென்ஷன், உடனே அப்பப்பா படப்பட ஓ ஓ ஓ.
அப்ப அந்த நான் என்ற அகங்காரம், அல்லது தமிழ்ல தூய தமிழ்ல சொல்வதாக இருந்தால் தன்முனைப்பு. தன்முனைப்பு என்பது எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. அதை இல்லாமல் செய்வதற்கு, அது ஆன்மீகத்தில் ஒரு பிரதானமான ஒரு விஷயம், தன்முனைப்பை இல்லாமல் செய்தல், நான் என்கின்ற அகங்காரத்தை ஆணவத்தை இல்லாமல் செய்தல். அப்ப அந்த தன்முனைப்பை இல்லாமல் செய்துவிட்டால் நான் என்னுடைய இயல்பு நிலைக்கு சென்று விடுகிறேன். அங்கே பதட்டம் கிடையாது, அங்கே பரிபூரண அமைதி, பரிபூரண ஆனந்தம். அப்ப இந்த தன்முனைப்பு என்று சொல்லப்படுகின்ற அகங்காரத்தை இல்லாமல் செய்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான வழி வந்து வழிமுறை பணிவு. இன்றைய குழந்தைகள், இங்கே இந்த சிறுவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. சின்ன வயசுல இருந்து, குட்டி வயசுல இருந்து நீங்கள் எல்லாருமே பணிவாக நடக்க வேணும். பணிவண்டா வீட்டுல அம்மா அப்பா சொல்ற பேச்ச கேட்டு நடக்கணும், முதலாவது விஷயம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இப்போ இப்படி எங்களுடைய வேத சாஸ்திரங்களும் எடுத்து சொல்லுகின்றன. வேதங்களிலே மிக உயர்ந்த நூல்கள் வந்து உபநிடதங்கள், மிக ஆழமான கருத்துக்களை எடுத்து சொல்பவை உபநிடதங்கள். அதுல ஒரு உபநிடதம் இருக்கு, தைத்திரிய உபநிடதம். அந்த உபநிடதம் எப்படி வருது என்றால், ஒரு குருகுலத்திலே மாணவர்கள் வந்து குருகுல கல்வியை குருகுலம் என்று கற்று முடிச்சு போப்போய் நம்ம இப்ப பன்னெண்டு வருஷம் குருகுல கல்வி, ஏழு வயசு ரெண்டு மாசத்துல கொண்டாந்து சேர்க்கிறது. என்ன அம்மாட வயிற்றுக்குள்ள பத்து மாசம். மொத்தமா பார்த்தா கருத்தரித்ததுல இருந்து அந்த உயிர் இந்த உலகத்துல தோன்றினில இருந்து எட்டு வயசு தான் எங்களோட கல்வி ஆரம்பம் அந்த காலத்துல. அப்ப குருகுலத்துல கொண்டு வந்து சேர்த்து விட்டா பிறகு அப்ப ஏழு வயசு ரெண்டு மாசத்துல கொண்டு வந்து சேர்த்து குருவிட்டே விட்டுறாரு. அங்கிருந்து வளர்ந்து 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 வந்து அப்படியே குருகுலத்துல கற்று பன்னெண்டு வருஷம் அந்த படிப்பு. அப்ப கிட்டத்தட்ட பத்தொன்பது வயசு ரெண்டு மாசம் ஆகும் போது அந்த கல்வி நிறைவடையும். கன்வெகேஷன் செரிமனி, கிராஜுவேஷன் செரிமனி, பட்டமளிப்பு விழா. படிச்சு முடிச்சாச்சு, நீ நீ அப்பா அம்மாட்ட திருப்பி போகலாம். அதுல அந்த குரு உபதேசம் செய்கிறார் தைத்திரிய உபநிடதத்துல, மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ, சத்யம் வத, தர்மம் சர, அப்படி போகுது. மாத்ரு தேவோ பவ, மாத்ரு என்றா அம்மா, அம்மாவை தேவனாக இறைவனாக போற்ற வேண்டும். மாத்ரு தேவோ பவ. பித்ரு, பித்ரு என்றா அப்பா.
அப்பாவை கடவுளாக போற்ற வேண்டும். ஆச்சாரியர் என்றால் ஆசிரியர், குரு, அவரை கடவுளாக போற்ற வேண்டும். அதிதி, அதிதி என்றா யார் என்றால் வீட்டுக்கு திதி குறிக்காமல், அப்பாயின்மெண்ட் இல்லாம வாராங்க. திதி என்றா ஒரு நேரம் குறிப்பிடுறதான் திதி. அதிதி என்றால் நேரம் குறிப்பிடாம திடீரென்று வந்துரு. இப்ப ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் எடுத்து போட்டு வந்தா அதையே உபசரிக்கிறது சுகம். சொல்லாம கொள்ளாம திடீரென்று வந்துட்டா அதையே உபசரிக்கிறது மிக மிக கடினம். அவர்களை கடவுளுக்கு சமமாக போற்ற வேண்டும் என்று சொல்வதுதான் எங்களுடைய பாரம்பரியம். அப்ப மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ என்றா அம்மா அப்பா எல்லாரையும் கடவுளா போற்றுவோம். நாங்க எப்படி இப்ப கடவுளை இங்க கும்பிடுறோமோ, இது சக்திக்குரிய பூஜை, அன்னைக்குரிய பூஜை. இந்த நவராத்திரி காலத்துல அம்மா மாரே எல்லோரும் வணங்க வேண்டும். அப்ப இங்க சிறுவர்கள் எல்லாம் இருக்கிறீங்கள், ஒவ்வொரு நாளும் காலையில நீங்க எழும்பி காலக்கடன் எல்லாம் முடிச்சு விபூதி பூசிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அம்மா அப்பாட காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் பெறணும் ஒவ்வொரு நாளும். நாங்கள் என்ன செய்யறோம், பிறந்த நாள் அல்லது ஏதாவது ஸ்கூல்ல ஏதாவது காம்படிஷனுக்கு போயிருக்க, போட்டிக்கு போயிருக்க, அல்ல வேறு ஏதாவது நிகழ்வுக்கு போயிருக்க நாங்கள் ஆசீர்வாதம் பெறுறோம். அதுவும் சில பேர் பெறல. இது ஒவ்வொரு நாளும் அம்மா அப்பாட காலில் நீங்க விழுந்து தொட்டு கும்பிடணும். இதுதான் எங்களுடைய பாரம்பரியம். அப்ப அந்த பின்னணியில பாத்தீங்கன்னா அப்ப காலில் விழுந்து கும்பிடுறோம் என்றது. அப்ப சில பேர் யோசிக்கணும், அது என்ன மனிதர்களை வணங்குவது, கடவுளைத்தானே கும்பிடணும். இப்ப அங்க பாத்தீங்கன்னா அம்மாவுடைய கால்கள்ல விழுந்து கும்பிடேக்க அம்மாவை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? கடவுளாக பார்க்கிறோம். மாத்ரு தேவோபவ. அப்ப யாருடைய காலில் விழுந்து கும்பிட்டாலும் அவர்களை நாங்கள் இறைவனாக பார்க்கிறோம், சிவனாக பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற நிலை எல்லாருக்கும் வரா. எங்களுடைய நான் என்கின்ற அகங்காரம் அப்படி கும்பிட விடாது. இதுதான் இருக்கிற பிரச்சனை. அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களிடம் பணிவு அதிகரிக்கிறதோ, இந்த பணிவு எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களிடம் அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு மனசுல அமைதி இருக்கும். எல்லாருக்கும் அதுதானே வேணும். யாருக்கு மனசுல குழப்பம் வேணும்? யாருக்கு டென்ஷன் வேணும்? யாருக்கு படபடப்பு வேணும்? சில ஒரு சிலர் விஷயம் விளங்காம கையை உயர்த்தினோம் சின்னாக்கள். அப்ப எல்லாருக்கும் அமைதியா இருக்கணும், எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், எப்பவும் ஆனந்தமா இருக்கணும், ஒரு அழுத்தம் இல்லாம குழப்பம் இல்லாம பதட்டம் இல்லாம இருக்கணும் என்றால் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு நாங்க பணிஞ்சு போறோமோ அவ்வளவுத்துக்கு அளவு அந்த பணிவு சிறந்தது. அப்ப இன்னொரு கேள்வி வேற சில பேருக்கு, அப்ப நல்லா பணிஞ்சு போகணும்டா கெட்ட ஆக்களும் இருக்கிற தானே உலகத்துல, கெடுதல் செய்யற ஆக்கள், அப்ப அதுக்கு முன்னாலே நாம் பணிஞ்சோ போகணும். சாஸ்திரம் தெளிவாக சொல்கிறது, கெட்டவர்களுக்கு முன்னால நீங்க பணிஞ்சு போகணும்னு தேவையே இல்லை.
அவர் கெட்டது செய்கிறார், தீயது செய்கிறார், தீமை செய்கிறார் என்றால் அதற்கு ஏற்ற விதத்துல நடவடிக்கை எடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. யாருக்கு முன்னால பணிவாக நடக்க வேணும் என்றால் நல்லவர்கள் முன்னாடி. பெரியவர்னா நல்லவர். அப்ப இந்த பணிவு என்ற பண்பு மிக உயர்ந்த பண்பு. இதுலயும் சில சில இந்த பணிய பணிய பாவம் அகலும் என்றதுல சில நுணுக்கம் இருக்கு. நான் துறவியாக இருந்த காலங்களிலே மலையகத்திலும் ஆன்மீக பணி ஆற்றி இருக்கிறேன் மூன்று வருடங்கள். அங்கேயும் இந்த மாதிரி குழந்தைகள் அறநெறி பாடசாலை எல்லாம் நடத்தும் பொழுது இப்படித்தான் ஒரு நாள் நான் குழந்தைகளை வச்சு சொன்னேன், நீங்கெல்லாம் அம்மா அப்பாவை ஒவ்வொரு நாளும் காலில் விழுந்து கும்பிடணும் அப்படின்னு. அப்ப ஒரு குழந்தை வீட்டை போய் அப்பாட காலில் விழுந்து கும்பிட வலிக்கிட அப்பா சொல்லி போட்டார், ஓ விழா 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 விழா, ஓ அதெல்லாம் சாமியை தான் நீ கும்பிடணும், என்ன கும்பிடக்கூடாது. அப்ப அந்த குழந்தை, சின்ன குழந்தை, ஆண்டு மூன்று படிக்கிற குழந்தை, அது வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சொல்லுது, சுவாமிஜி அப்பா கும்பிட வேண்டாம் என்று சொல்லி போட்டார். நான் சொன்னேன், இல்ல இல்ல நீங்க கும்பிடத்தான் வேணும், அப்பா கும்பிட வேண்டாம் என்று சொன்னாலும் கும்பிடத்தான் வேணும். சரி, அப்பா ஏன் கும்பிட வேண்டாம் என்று சொல்றாருன்னு கேட்டுக்கொண்டு வாங்க. நான் கேட்டேன்னு கேட்காம நீங்களா கேட்கிற மாதிரி கேட்டுக்கொண்டு வாங்க. அவ கேட்டுக்கொண்டு வந்து அவ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சொல்றா, இல்ல அப்பா சொன்னவராம் தான் கெட்டவராம், தான் குடிக்கிறாராம். மலையகத்து சூழல் உங்களுக்கு தெரியும், மாலை மூன்று மணிக்கு பிறகு. அப்ப தான் குடிச்சு எல்லாம் மோசமான ஆளா இருக்கிறேன், என்ன போய் நீ காலில் விழுந்து கும்பிடுறியே என்று அவருக்கு குற்ற உணர்ச்சி, அதால கும்பிட வேண்டாம்னு சொல்லிட்டார் என்று சொன்னா. அப்ப நான் சொன்னேன், இல்ல இல்ல நீ இனி கட்டாயமா அப்பாட காலில் கட்டாயம் இப்படின்னு தான் விழுந்து கும்பிடணும் கட்டாயம். அப்ப அந்த குழந்தையும் கேட்குது, அப்ப அப்பா குடிக்கிறேன்னா அப்பா கூடாதவர் தானே, அப்ப கூடாதவற்ற காலில் நான் எப்படி விழுந்து கும்பிடுறது, அப்பா கடவுள் மாதிரி இல்லையே, வீட்டுல அம்மாவோட நடக்கிற விதம் பார்த்தா அப்படித்தானே இருக்கு என்ற உடனே நான் அந்த குழந்தைக்கு சொன்னேன், நீ சொல்றது சரி அம்மா, ஆனால் நீங்கள் அப்பாவை கடவுளாக பார்த்து கும்பிடுங்கோ, அது உங்களுக்கு நல்லது கிடைக்கும், நல்லது தரும், மிச்சம் கடவுள் பார்த்து கொள்ளுவார். அப்ப அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் அந்த குழந்தை வந்து சொல்லிக்க பார்த்தா அப்பாவும் வாரார். வந்து அவர் என்னுடைய காலில் விழுந்து கும்பிட்டுட்டு, சுவாமிஜி உங்களோட கொஞ்சம் தனியா கதைக்கணும் என்று அவரே வந்து இந்த விஷயத்தை எனக்கு சொல்றார். இப்படி நீங்க சொல்லி போட்டீங்க, குழந்தை சின்னவளை இந்த மகள் வந்து காலில் விழுந்து கும்பிட்டாலும் எனக்கு ஒரு மேரியா கிடக்கு, எனக்கு கஷ்டமா கிடக்கு, நான் இப்ப என்ன செய்யறது? அப்ப நான் அப்ப ஒன்றும் இல்லை, குடிய விடுங்கோ.
தலைமுழுகியா போகுது. ஐயோ அது இப்படி விடுறது, இருபது வருஷமா நடந்து கொண்டிருக்கு விஷயம், உடனே எப்படி விடுறது அது என்று சொல்ல. அப்ப நான் சொன்னேன், குழந்தை அது அப்படி பாக்குது, உங்களை அப்படி தூய்மையா பார்க்க நீங்க இதை செய்யத்தான் வேணும். அப்ப அவர் அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டு தான் முயற்சி செய்யறேன்னு போய் முயற்சி செய்து பார்த்துக்கிற அவரால் முடியல. பழக்கப்பட்டுட்டா அது உடம்புக்கே சில பிரச்சனைகளை கொடுக்கும். பிறகு ஒரு வைத்தியரை நாங்கள் அவருக்கு ஆலோசனைக்கு அணுகி அவர் வைத்திய ரீதியில சில ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுல இருந்து விடுபட்டு வாரார். இப்ப யாழ்ப்பாணத்துல கூட இந்த மாதிரி குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட விரும்புகிறார்கள், தாங்களா சுயமா விடுபட விரும்பினால் சாவகச்சேரி வைத்தியசாலையில அதுக்குரிய ஏற்பாடு இருக்கு. ஆனா அதை தாங்களா முன் வரணும், விட்டுட்டு ஓடி வரையில வேண்டு. அப்ப அந்த இத இந்த சம்பவம் உண்மை சம்பவம் இது எதை குறிக்கிறது என்றால், அப்ப நாங்க கும்பிடுறோம், அவரை கடவுளா நினைச்சு கும்பிடுறோம். அது அப்பாவோ அம்மாவோ ஆசிரியரோ குருவோ சாமியாரோ யாரோ ஒரு பெரியவரை கும்பிடுறோம். ஆனா அவர் பெரியவர் பெரியவராக இல்லை என்று வச்சுக்கொள்வோம். அது எங்கட பிரச்சனை இல்ல. நாங்க அவரை எப்படி பார்த்து கும்பிடுறோம்? கடவுளா தானே பார்த்து கும்பிடுறோம். அப்ப நாங்க கடவுளை தான் கும்பிடுறோம். அந்த கடவுள் அவருக்குள்ள போய் அவருக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்துவார். அப்ப அடிச்சு திருத்தாத பேசி திருத்தாத இந்த ஒரு சின்ன விஷயம் பெரிய மாற்றத்தை கொண்டது. அப்ப நாங்கள் அனைவரையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுமே கடவுளோட வடிவங்கள் தான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சரி, குழந்தைகளிடம் ஒரு கேள்வி, கடவுள் இல்லாத இடம் சொல்லுங்க பாப்போம். கடவுள் இல்லாத இடம் சொன்னா உடனே பரிசு இருக்கு. பாப்போம் யார் சொல்றேன்னு பாப்போம். கடவுளே இல்லாத இடம் சொல்பவர்களுக்கு பரிசு. கடவுளே இல்லாத இடம் என்று சொல்லி ஒரு இடம் இல்லை. எங்கும் நிறைந்தவர், ஆல் பர்வேடிங், சர்வவியாபி, எல்லாம் வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாம் அறிபவர். அப்ப எங்களுடைய வாழ்க்கை இறைவனை நோக்கியதாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு தான் நாங்க பதில் சொல்ல வேணும், வேறு யாருக்கும் அல்ல. இறைவனுடைய பிரதிநிதிகள் தான் அம்மா, அப்பா, உறவினர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உறவுகள், அத்தனை ஜீவராசிகளும் எல்லாம் இறைவனுடைய ஒரு பிரிவுகள் தான். அப்ப எல்லோரையும் நாங்கள் அப்படி இறைவனாக பார்த்து நாங்கள் எங்களுக்குள்ளே பணிவை ஏற்படுத்துவோமா இருந்தால் அவை அப்படி இருக்கினமோ இல்லையோ எங்களுக்குரிய பலன் கிடைக்கும், எங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். It is a subjective reality. இது ஒவ்வொருவருடைய அகம் சார்ந்த விஷயம், உண்மை.
இது இதுதான் ஆழமான ஒரு விஷயம். அப்ப இந்த விஷயம் எங்களுக்குள்ள ஆழமா போயிட்டு என்றால் பதட்டம் வராது, பயம் வராது, அச்சம் வராது, குழப்பம் வராது. சரி, சாதாரண இன்னொரு விஷயத்த பார்ப்போம். எவ்வளவுத்துக்கு நாங்க பணிவா நடக்கிறோமோ அவ்வளவுத்துக்கு விட்டு கொடுப்போம் தானே. அப்ப சில பேருக்கு அகங்காரம் கூட, அதுக்கு எதுக்கு நான் விட்டு கொடுக்கணும், நான் தான் முதல்ல வந்தேன், நான் நான் தான் இங்க இருப்பேன். எதை சாதிக்க போறோம்? போகும்போது எதை கொண்டு போக போறோம்? மேல போகும்போது என்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் மேல போகத்தான் வேணும், இறக்கத்தான் வேண்டும். எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போறோம், அடுத்த கணம் என்ன நடக்கும் என்றே எங்களால சொல்ல முடியாம இருக்கு. யுத்த காலத்துல பார்த்தோம் எவ்வளவு இறப்புகள், இல்ல கொரோனா காலத்துல பார்த்தோம் உலகளாவிய ரீதியில எவ்வளவு இறப்புகள். இன்றைக்கு முன்னால் இருக்கிறவர் நாளைக்கு இல்ல. இந்த வாழ்க்கை நீர்க்குமிழியை போன்றது. அதான் விபூதி பூசுரம். சாம்பல் செத்தாப்புறம் உடம்ப கொண்டே எரிச்சா சாம்பல்லாம் மிஞ்ச போகுது. அப்ப இந்த நிலையற்ற வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்குள்ள நாங்கள் இல்ல, நாம் பெருசா நீ பெருசா, என்ன விட்டா ஆள் இல்ல, ஐயோ குட்டி ஆ ஒன்று பெரிய ஒரே அடிபாடு, டென்ஷன், பதட்டம், கோபம், விரோதம் எல்லாம் மனதுக்குள்ள இருக்கிற ஒரே நெகட்டிவிட்டிஸ். இப்ப நாங்கள் எவ்வளவுத்துக்கு மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கிறோமோ, அதாவது நான் சொல்ற திருப்பியும் சொல்றேன், அறத்தின்படி நல்லவர்களுக்கு, அறத்துக்கு முரணாக விட்டு கொடுக்க கூடாது. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அறத்துக்கு முரணான விதத்துல ஒருவர் தீய செயல் செய்கிறாருன்னா அங்க விட்டு கொடுப்புக்கு இடமே இல்லை, சமரசத்துக்கு இடமே இல்லை. இது சொல்லப்படுவது அறத்தின்படி, அறத்தை பின்பற்றுபவர்கள், அறத்தின்படி வாழ்பவர்கள் முன்னால நாங்கள் விட்டு கொடுக்கணும். அடுத்தது சொன்ன அடுத்த ஒரு தளத்துல அவர் அறத்தின்படி இல்லாட்டியும் நான் அவர் அறத்தின்படிதான் இருக்கிறார் நினைச்சு நான் விட்டு கொடுத்தால் அதுக்குரிய பலன் எனக்கு உண்டு, அவர் செய்யறதுக்குரிய பலன் அவருக்கு. நாங்களே அவற்ற பிரச்சனைக்கு போய் தேவையில்லாம தலைய போடுவான். அந்த பதட்டம் வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நாங்க தேவையில்லாம எல்லா விஷயத்தையும் எங்களோட தலைக்கு எடுத்து போட்டிருக்கிறோம். அப்படியே அந்த பக்கத்து விட்டு அம்மா அந்த அங்க போனா அந்த என்னாச்சு, அதான் அப்பா ஆச்சு. என்னை பற்றி நான் சிந்திப்பது கிடையாது, என்னை பற்றி நான் கதைப்பது கிடையாது, மற்றவையை பற்றி தான். இப்ப பார்த்தாலும் மற்றவையை பற்றி ஒரே கதையும் ஒரே ஆர்வமும் அறிஞ்சு கொள்ளணும். கியூரியோசிட்டி, கொசிப்பிங். அப்ப எங்கட இந்த மூளைக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைய போட்டு வச்சோம்டா தேவையான விஷயத்தை தேவையான நேரத்துல எங்களால சிந்திக்க முடியாம போயிடும், செயற்படுத்த முடியாம போயிடும். அதால பதட்டம் வரும்.
இப்ப உதாரணமா நாங்கள் இன்றைக்கு கணனி யுகத்துல வாழ்றோம். எல்லாம் இப்ப கையடக்க தொலைபேசி, ஸ்மார்ட் போன், அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று இருக்கு, கெப்பாசிட்டி. கூட எல்லாம் லோட் பண்ண வேண்டாம், வீடியோஸ் அதெல்லாம் போட்டு லோட் பண்ண வேண்டாம், ப்ரொசஸருடைய வேகம் குறையும், ப்ரொசஸ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும், அங்க குழப்பம் வரும், பதட்டம் வரும், எல்லாம் வரும். அப்ப நாங்கள் பணிவாக நடப்போமாக இருந்தால் எங்கட அகங்காரம் குறையும். அகங்காரம் குறைஞ்சா நாம் பெருசா நீ பெருசாண்டு தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சச்சரவுகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எதுவுமே இல்லாம போனா எங்கட மூளை, எங்கட புத்தி மிகவும் குறைஞ்ச ஒரு தரவுகளோட இருக்கும் பொழுது வினைத்திறனாக செயற்பட முடியும். அப்ப இந்த பணிவு என்பது ஒரு பெருமை, ஒரு பெருமையான என்ன சொல்ற ஒரு பெரும் விஷயம். குருதேவர் சுவாமி சின்மயானந்தர் சொல்லுவார், எப்பொழுது நீ உனக்கு பணிவு இருக்கிறது என்று நினைக்கிறாயோ அப்பொழுதே பணிவு இல்லாம போயிடுச்சு. சில பேர் பார்த்தா நான் ரொம்ப பணிவானவன், நான் ரொம்ப பணிவானவன் என்றதே பெரிய ஈகோ. இந்த அகங்காரம் என்றது பொல்லாத சாமான். இப்ப சில பேர் பார்த்தா சொல்லுவினம், இங்க பாருங்கோ, நான் இந்த மேடைகளுக்கெல்லாம் போனா மாலையில எல்லாம் போட விரும்புறேல, எனக்கு யாரும் மாலை போடக்கூடாது, பொன்னாடை போக்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது, அதுல உறுதியா இருப்பினா. பொதுவா ஆட்களுக்கு விருப்பம் மேடையில கூப்பிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டு மாலை போட்டு பொன்னாடை போட்டு எல்லாம் கௌரவ வச்சது. ஆஹ் அவர்கிட்ட அகங்காரம் ஈகோ குளிர்ச்சி அடையுமா, சரி சரி நல்லா இருக்கு, உள்ளுக்கு நெப்பார் அப்படித்தான், செய்யுங்க செய்யுங்க, எல்லாரும் பாக்குற எல்லாரும் பார்த்தோம் அவர் பெரிய ஆள், அவருக்கு பொன்னாடை போட்டு எல்லாம் கௌரவிப்பு நட கௌரவிப்பு நடக்குது என்றுதான். அது பொதுவா வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சொல்ல வந்து அவர் மாலைக்கு ஆசைப்படுறாள், மாலை கிடைக்க மாட்டா எந்த மடையிலையும் வருவார். இப்ப இப்ப ரெண்டாமவர் நான் முதல் சொன்னவர் வந்து அவர்கிட்ட கொள்கை என்னன்னா மாலை போடக்கூடாது, பொன்னாடை போடக்கூடாது, ஏன்னா ஒண்ணும் தேவையில்லை என்று நிக்கிறாரு. அதுல மிக உறுதியா நிக்கிறாரு. அதுவும் அகங்காரம். என்ன அகங்காரம்? எல்லாரும் மாலையை விரும்புறோம், நான் மாலையை விரும்புறேன். அந்த அகங்காரம் என்ன செய்யும்னா மற்றதை விட என்ன வித்தியாசப்படுத்தி காட்டும். எல்லாரும் அப்படி, நான் அப்படி இல்லை. எல்லாரும் பொன்னாட போட விரும்பினம், நான் பொன்னாட போட விரும்புறாள் இல்லை. அப்ப நான் தனித்துவமானவன், நான் பொன்னாட விரும்புறேன், நான் நான் பொன்னாட விரும்பாதவன், நான் மாலை விரும்பாதவன் என்று நெத்து அதன்படி இருப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு அகங்காரம். அங்க பணிவு இருக்காது. மற்ற அகங்காரம் இருக்கே வெளிப்படையா தெரியுது, மாலை போடுங்கோ இது போடுங்கன்னு அவருக்கு முகம் எல்லாம் சந்தோஷம் அடைச்சு எல்லாம் பார்க்க தெரியுது. அதுல இருந்து வெளியே மாறது சுகம், ஏன்னா வெளிப்படையா தெரியுது. இது இது இருக்கே, இது ஆழமானது, இதுல இருந்து வெளியில வாரது கடினம்.
சோ அதனாலதான் ஜோகர் சுவாமிகள் சொன்னார், பணிய பணிய பாவம் அகலும். போன போன பிறவிகள் எல்லாம் நாங்க எவ்வளவு பாவங்கள் செய்தோமோ யாருக்குமே தெரியாது. யாருக்காவது போன பிறவி தெரியுமா? எங்க பிறந்த நீங்கள், என்னவா பிறந்த நீங்கள், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி தெரியாது. ஆனா எங்களுக்கு இல்ல, தலையில சுழியன் இருக்கு, தலைச்சுழி. அந்த தலைச்சுழிக்குள்ள எல்லாருக்கும் இருக்கு சுழி. தலைச்சுழிக்குள்ள எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. நீங்க போன பிறவியில எங்க பிறந்தீங்க எல்லா டீட்டெயிலும் இதுக்கு இருக்கு, சூக்ஷ்மமா இருக்கு. ஆனா கடவுளை என்ன செய்யிருக்கிறார், அதை மறைச்சு வச்சிருக்கிறார். மறைத்தல் தொழில். அதால எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, அதால பிரச்சனை இல்லை. தெரிய வந்தா பெரும் பிரச்சனை ஆயிடும். போன பிறவில சேரம் எங்கட விட்டு வளர்ப்பு நாயா இருந்தது, இந்த பிறவில சேரம் எனக்கு கணவனாவோ மனைவியாவோ இருக்கலாம். சில பேர் யோசிக்கலாம், அப்பா அப்படித்தானே இப்ப அப்படித்தானே. அப்ப என்ன சொல்ல வாரேன்டா, எல்லா பிறவியும் ஞாபகத்துக்கு வந்ததோ எங்களால வாழ முடியாது. அப்ப கடவுள் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கார். ஒரு எலக்ட்ரானிக் சிப் இருக்கு இங்க தலை சுழியில. அப்ப எவ்வளவு பிறவிகள்ல எவ்வளவு பாவங்கள் செய்தோமோ எங்களுக்கு தெரியாது. ஆனா எவ்வளவு நாங்கள் பணிவாக நடக்கிறோமோ அவ்வளவுத்துக்கு எங்களோட பாவங்கள் எல்லாம் இல்லாம போகும். பாவங்கள் எல்லாம் இல்லாமல் போனா நிம்மதியா வாழலாம். பாவம் செய்தா நிம்மதியா வாழலாம். இதுதான் விஷயம். அடுத்தது இப்ப இன்னொரு இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சில பேர் நினைப்பினம், சுவாமி அது பணிவு பணிவா அந்த காலத்துக்கு பொருத்தம், இந்த காலத்துல இப்படி எல்லாம் சரி வராது. அவங்க பணிஞ்சு பணிஞ்சு போனா குட்ட குட்ட குனிறவனும் மடையன், குனிய குனிய குற்றவனும் மடையன். அப்ப இந்த காலத்துல இந்த பணிவெல்லாம் சரி வராது. ஆனா உண்மையான ஆழமான விஷயம் என்னென்றால், நீங்கள் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு பணிவாக நடக்கிறீங்களோ உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கணுமோ அதை விட கூட கிடைக்கும். எங்களை மீறிய இந்த பிரபஞ்ச சக்தி, இயற்கை, இறைவன் சக்தி, அம்பாள், அது இயங்கிக் கொண்டுதான் இருக்குது. அது எப்படி இயங்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் நாங்க அதை கணக்கெடுக்காம விட்டுட்டு கோயில்ல வரும் கடவுளா அல்ல வீட்டுல சுவாமி படத்துல அப்பு சுவாமி எனக்கு நல்லதை கொடு, எனக்கு படிப்பை கொடு, உடல்ல நோய் எதுவும் வரக்கூடாது, எனக்கு உத்தியோகம் கிடைக்கணும், நிரந்தர உத்தியோகம் கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், பிள்ளை பிறக்கணும், பேர பிள்ளை பிறக்கணும், பேர பிள்ளை பறிக்கணும், நான் படுக்கையில இல்லாம செத்து போகணும். கடைசியா அறுபது வயசுக்கு மேல அதான் படுக்கையில இருந்து எனக்கும் கஷ்டம், சுத்தி இருக்கிறாங்களுக்கும் கஷ்டம். இதுதான் நாங்க கடவுள்கிட்ட கேட்கிறது. எல்லாரும் போய் கும்பிடுறதான் வேற கேட்கிறோம். அப்ப உண்மையில பார்த்தா இந்த பிரபஞ்ச சக்தி அவரவருடைய செயற்பாடுகளின்படி எல்லாத்தையும் சரியா தான் கொடுத்து கொண்டிருக்கு. நாங்க இப்படி எல்லாம் போய் நல்லா கும்பிட்டு சில வந்து செய்யற எல்லாம் மோசமான செயல், களவும் கொள்ளையும் கொலையும் எல்லா சமூக விரோத செயலும் செய்து கொண்டு இப்படி போய் கும்பிட்டா ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
யாருக்கும் தெரியாம எதையும் செய்ய முடியும், கடவுளுக்கு தெரியாமல் எதையும் செய்ய முடியாது. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் என்று நெஞ்சுக்குள்ளே அவன் இருக்கிறான். மனச்சாட்சி. கடவுளுக்கு தெரியாம நீங்க எதுவும் செய்யலாது. குழப்படி செய்யறதா இருந்தானே, எது செய்யறதா இருந்தானே. அம்மாக்கு தெரியாம சில விளையாட்டு செய்யலாம், அப்பாக்கு தெரியாம விளையாட்டு செய்யலாம், அம்மம்மாக்கு தாத்தாக்கு பாத்தாக்கு வீட்டுல யார் யார் இருக்கணுமோ அவைக்கெல்லாம் தெரியாம டீச்சருக்கு பள்ளிக்கூடத்துல ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாம செய்யலாம். ஆனால் கடவுளுக்கு தெரியாமல் எதையுமே செய்ய முடியாது. கடவுளுக்கு தான் பதில் சொல்லி ஆகும். அப்ப நாங்க எவ்வளவுத்துக்கு பணிவா நடக்கிறோமோ, அப்ப நாங்க செய்யற நினைப்போம் பணிவா நடந்தா மற்றவை எங்களை அடக்கி போடுவினம், அமர்த்தி போடுவினம். இல்லை, அடக்க நினைப்பினம், அமர்த்த நினைப்பினம், அது உண்மை. ஆனால் அதை அடக்கிறதுக்கு அமர்த்துறதுக்கு பிரபஞ்சம் சக்தி இறைவன் விட மாட்டார். எங்கட பக்கம் அவர் நின்று நாங்க செய்ய வேண்டியதை அவர் செய்வார். அதான் சரணாகதி. இப்ப நாங்கள் நான் தான் செய்ய போறோம், நான் தான் செய்ய போறோம், நாங்க மெல்லு கட்டுறோம். இதை பற்றி சொன்னா சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் ஆயிடுச்சு. சோ நாங்கள் எல்லோருமே இன்றையிலிருந்து மகாலட்சுமி தேவியின் அருளால இந்த பணிவு என்ற அந்த பண்பு, அந்த பணிவு என்ற அந்த பண்பு வந்து நல்ல ஒரு செல்வம். தான் லக்ஷ்மி பூஜைக்கு சொல்றோம். தனலட்சுமி, தானியலட்சுமி, தனம் தானியம் மற்ற எல்லாமே புறச்செல்வங்கள், அழிஞ்சு போயிடும். காசு பணம், வீடு வாசல், காணி பூமி, நகை நட்டு, சொத்து பத்து எல்லாம் சொல்றோமே, மகாலட்சுமிகிட்ட போய் எல்லாம் இதுதானே கேட்கிறோம், எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனால் அழியாத செல்வங்கள் இருக்கின்றன, அவற்றைத்தான் லக்ஷ்மிகிட்ட கேட்கணும். அவை என்ன? நல்ல விழுமியங்கள், நல்ல பண்புகள். இந்த குழந்தைகளுக்கு அதான் தேவை. அந்த நல்ல விழுமியங்கள், நல்ல பண்புகள்ல ஒன்றுதான் பணிவு. உம் அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு விழுமியத்தை பற்றி பார்க்க போறோம், இன்னொரு பண்பை பற்றி பார்க்க போறோம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை. பொறுமை என்றா என்ன, அது ஏன் தேவை, அதனால என்ன நன்மை, அதனால எப்படி பதட்டம் இல்லாம போகுது, எல்லாம் நாளைக்கு விரிவா பார்க்கலாம்.